Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லா தளபதி ரசிகர்களுக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ கோட்டு படம் பார்த்தாச்சு, விடிகாலைல நாலு மணி ஷோ. எப்போவுமே நம்ம படத்துக்கெலாம் ரிவ்யூஸ் எல்லாம் பெருசாக பண்ணுறது கிடையாது. ஸோ இப்போ என்னன்னு தெரியல, இந்த படம் பார்த்து முடிச்சோன்னா கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணணும். அதாவது கோட்டு படம் ஆரம்பிக்கும் போது அந்த சர்டிஃபிகேட் வரும் பாருங்கள், கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் சொல்லி. அந்த சர்டிஃபிகேட் பார்க்கும்போது நிஜமாலே ஒரு எமோஷ்னல் மூமெண்ட். அதே மாதிரி தளபதியோட லாஸ்ட் ஷாட், படத்தில் லாஸ்ட் ஷாட் வரும்போது அதை பார்க்கும்போதும் ஒரு தளபதி ரசிகனாக பல படங்களை தளபதி இது பார்த்து என்ஜாய் பண்ணி அடுத்த படம் என்னவாக இருக்க போகுது, அடுத்த படத்தோட ட்ரெய்லர் எப்போ வரும், அடுத்த ஆடியோ லான்ச் எப்போ வரும், ஃபர்ஸ்ட் லுக் எப்போ வரும், இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ இதுக்கப்புறம் இன்னும் ஒரு படம் தான் இருக்க போகுது. இன்னும் அந்த ஒரு படத்தில் தளபதியோட ஓப்பனிங் ஒரு எண்டு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தளபதி படம் பண்ண போகிறது இல்லைன்னு நினைக்கும் போது வருத்தமாக இருந்தது. அதனால் இந்த ரிவ்யூவை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கணுன்றது என்னோட ஒரு பர்சனல் தாட்டாக கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிற மாதிரியும் இருக்கலாம். ஆனால் எல்லாருமே ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஏன்னா நாலு மணி ஷோ நிறைய இடத்துல போட்டாச்சு, ரிவ்யூஸ் எல்லாம் ட்விட்டரில் அச்சுக்கிட்டு வருது, பிளாக் பஸ்டர் அது இதுன்னு பயங்கரமான ரிவ்யூஸ் வந்துட்டுருக்கு. ஸோ என்னோட ஒப்பீனியன் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ படத்தில் வில்லன், அதாவது வெங்கட் பிரபு சாரோட படம்னாலே வில்லன் பார்த்திங்கன்னா வில்லனிசம் பயங்கரமாக இருக்கும். மங்காத்தால அஜித் சார் பண்ண கேரக்டர் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம தளபதி இதில் வில்லனுங்க. ஸோ இது சஸ்பென்ஸ் உடைக்கிறேன்லாம் கிடையாது. ஆல்ரெடி நீங்கள் விட்ட போஸ்டரில் பார்த்துருப்பீங்க. விஜய் அண்ணன், அதாவது யங்கர் வெர்ஷனும் வ ஏஜ் வெர்ஷன் ரெண்டு விஜய் அண்ணன் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குற ஒரு போஸ்டர் பார்த்துருப்பீங்க. அதாவது தளபதி இளைய தளபதி ரெண்டு பேரும் முட்டிக்கிற மாதிரி. ஸோ ஆமாங்க, ரெண்டு பேருக்கும் ஒரு கான்வர்சேஷன் இருக்குது, பயங்கரமான விஷயங்கள் இருக்குது. அது சஸ்பென்ஸ் எல்லாம் நான் இன்னும் பிரேக் பண்ணல, இந்த ரிவ்யூவாக சொல்லிடுறேன் படம் எப்படி இருக்குன்ட்டு. ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா விறுவிறு விறுவிறுன்னு போகுது. ஏன்னா வெங்கட் பிரபு சாரோட இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்தேன், நிறைய இன்டர்வியூ பார்க்கும்போது அவர் செகண்ட் ஹாஃப் லாஸ்ட் ஃபார்ட்டி மினிட்ஸை பற்றி பயங்கரமாக பேசியிருந்தார். ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃபை பற்றி எதுவுமே அவர் பெருசாக சொல்லலை. ஆனால் உண்மையே சொல்ல போனால் படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா நல்ல கிரிப்பிங்காக இருக்குது, நல்லா இருந்ததுங்க பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு. அந்த ஃபேமிலியாக இருக்கட்டும், அவங்களோட கான்வர்சேஷன், ஃப்ரெண்ட்ஸோட கான்வர்சேஷன், அதில் பிரசாந்த் சார், பிரபுதேவா மாஸ்டர், இவங்களோடலாம் பாண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாகவே இருந்தது. அதில் தளபதி பேசுகிற டயலாக்ஸ் நான் எந்த படத்துலையும் இப்போ ரீசெண்டாக பார்க்கல அந்த மாதிரி. விஜய் நான் அந்த மாதிரி பேசி மேனரிசம்லாம் ஒரே மாதிரி இருந்தாலும் டயலாக் டெலிவரி பார்த்திங்கன்னா இந்த படத்தில் வித்தியாசமாக பண்ணியிருக்காரு. ஸ்பீடாக பேசுகிற விஷயங்கள், ஒரு நக்கலாக ஃபன்னியான டாக் இருக்குது. அதே மாதிரி அந்த இளைய தளபதி சின்ன வயசு கேரக்டர் பண்ணார்ல, அதுவும் அந்த தளபதி பார்த்திங்கன்னா அவரோட லுக்கு, பாடி லாங்குவேஜ், அவர் பண்ணுற விஷயங்கள், அந்த வில்லனிசம் பார்த்திங்கன்னா இளைய தளபதி பிரித்து மேய்ஞ்சிட்டாருன்னு சொல்லலாம். பார்க்கும்போது பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருந்தது அது. ஸோ என்னடா இது, நமக்கே கோவம் வந்துச்சு, நம்ம தளபதி ஃபேனாக இருந்தாலும் என்னடா இவன் அப்படின்ற மாதிரி இந்த காந்தி கேரக்டர் வந்து இவரை காலி பண்ண மாட்டாங்களான்ற ஒரு வெறி கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ செகண்ட் ஹாஃபில் கேமியோ அப்பியரன்ஸ் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். நான் பிரேக் பண்ண விரும்பல, நீங்கள் படம் பாருங்கள். மற்ற சாங் அப்படி போடுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பயங்கரமாக பட்டைய கலப்பும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஸோ செகண்ட் ஹாஃப்லாம் நல்லா போகுதுங்க. லாஸ்ட்டில் அந்த ஸ்டேடியம், அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க கேரளாவில் ஷூட் பண்ண அந்த தளபதி வந்து வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்க. ஆமாங்க, கேரளாவில் ஷூட் பண்ணாங்க. அதில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கேரளா விஜய் ஃபேன்ஸோட முகங்கள் அங்கங்கெல்லாம் தெரியுது. ஸோ அதே மாதிரி அங்கே வர நிறைய பேர் அந்த கிரவுண்டில் வர கிரிக்கெட்டர்ஸு, தோனியாக இருக்கட்டும், ஸோ அவங்களெல்லாம் ஆல்ரெடி வெங்கட் பிரபு சார் இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி தோனியை காட்டுறாங்க ஃப்ரேமில். அதில் ஒரு பக்கா ஷாட் ஒன்று இருக்குது பாருங்கள், ஒரு பேனர் ஒன்று இருக்குது. தோனியோட பேனர் தூக்கும்போது பேக் ட்ராப்பில் தளபதி நிற்கிற மாதிரி ஒரு ஷாட் ஒன்று வச்சுருக்காங்க. தேட்ரு பிரிச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் பார்த்திங்கன்னா அதை என்ஜாய் பண்ணுறாங்க அந்த ஷாட்டு, அந்த மாதிரி சீக்வன்ஸ் எல்லாம். ஸோ மொத்தத்தில் பிரேம்ஜி பண்ண கேரக்டர்லாம் நல்லா ஃபன்னாகவே இருந்தது. ஸோ மோகன் சார் வில்லன், வில்லனாக வந்த மோகன் சார். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு மோகன் சார் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவர் எப்படி இருக்க போகிறாரு, பழைய படங்களை ஹீரோவாக பார்த்தோமே, இதில் எப்படி இருக்க போகிறாருன்னு சொல்லும்போது சட்டிலாக பண்ணியிருந்தாலும் அவருக்கான விஷயத்தை அவர் பக்காவாக கொடுத்துருந்தாரு. ஸோ பிரசாந்த் சார் எல்லாருக்குமே ஸ்பேஸு படத்தில் நல்லா இருந்ததுங்க. ஸோ ஃபஸ்ட் ஹாஃபும் நல்லா பயங்கரமாக எங்கேஜிங்காக இருந்தது. செகண்ட் ஹாஃப் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர், கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் முடியும் போது கிளாப்ஸ் அடிக்கிறதுக்கும் விசில் அடிக்கிறதுக்கான மூமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. தளபதியோட டைலாக் டெலிவரி, கெஸ்ட் அப்பியரன்ஸ் இருக்குது. ஸோ சொன்ன மாதிரி எங்கேயுமே கட் பண்ண முடியாதுங்க. இந்த மூணு ஹவர் மூணு நிமிஷம்ன்றது பார்த்தீங்கன்னா நானும் என்ன சொல்கிறாங்க எல்லா இன்டர்வியூலையும் சொல்கிறாங்களே, இந்த படத்தில் ஏன் இவ்வளோ லென்த்தாக இருக்குது, எங்கேயுமே கட் பண்ண முடியாதான்னு சொல்லி படம் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. ஒரு சின்ன விஷயத்தை எடுத்தாலும் இன்னொரு சைடு கனெக்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு படம் கிரிப்பிங் கிரிப்பிங்காக நிறைய இடத்துல மடித்து மடித்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது விபி ஹீரோ, அதாவது தளபதி விஜய் விபி ஹீரோவாக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ படம் முடியும் போது என்கார்டில் ஏ வெங்கட் பிரபு வில்லன் அப்படின்னு முடிக்கிறாங்க. அதாவது அடுத்த அவர் பண்ண போகிற படம் வில்லன், வில்லனாக இருக்கும். அதாவது இந்த கேரக்டர்லேருந்து இருக்கிற வில்லனை தூக்கி தான் பண்ண போகிறான்றத ஒரு சிம்பாலிக்காக சொல்லியிருக்காரு. ஸோ பண்ணால் நல்லா தான் இருக்கும். எண்டில் டெய்ல் எண்டு பார்க்கணுமே படத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயம்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு படம், ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் நிறைய ஃபேன்ஸோட அந்த படத்தை என்ஜாய் பண்ணி பார்க்குறதுக்கு பயங்கர ஹாப்பியாக இருந்தது. ஸோ வீடியோஸ் எடுத்திருக்கேன், அதாவது ஃபேன்ஸோட அங்கே இருந்து செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் வீடியோ எடுத்திருக்கேன். முதல்ல ரிவ்யூ போட்டுருவோம், அதுக்கப்புறம் பொறுமையாக அதெல்லாம் எடிட் பண்ணி போடுறேன். ஸோ நீங்கள் யார் யார் படம் பார்க்க ஆவலாக இருக்கீங்க, எத்தனை பேருக்கு டிக்கெட் கிடச்சிது, எத்தனை பேர் படம் பார்த்தீங்க, நாலு மணி ஷோ உங்களுக்கு படம் எப்படி இருந்தது எல்லாத்தையும் கமெண்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். எனக்கு வெங்கட் பிரபு சாரோட படங்களில் இந்த படம் வந்து பயங்கர என்கேஜிங்காக இருந்தது. ஸோ நிறைய இடம், அதாவது தலா அஜித்தோட பேர் சொல்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி ரெண்டு மூணு விஷயங்கள் ரெஃபரன்ஸ், ரெண்டு மூணு விஷயங்கள், இளையராஜா சாங் சாங் ஒன்று ரீமேக்ஸ் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப என்கேஜிங்காக இருந்துன்னு சொல்லலாம். ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் தாங்க. இந்த வாட்டி இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமில் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய Thalapathy updates back to back நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். நன்றி.